சற்று முன் வெளியான வானிலை முன்னறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் தற்போது தீவிர புயலாக வலுப்பெற்று கரையை கடக்க உள்ள நிலையில் இதன் காரணமாக இன்றும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ள நிலையில் மசூலிப்பட்டினத்தில் இருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கிநாடாவில் இருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது இன்று இரவு கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் கரையை கடந்த பின்னர் படிப்படியாக வலுவிழக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் காரணமாக தமிழகம், ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. புயல் கரையை கடக்கும் நேரத்தில் தமிழகத்தில் பரவலாக சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை வானிலை வானிலை மையம் விடுத்துள்ளது. மேலும் இன்று அடுத்த மூன்று மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், தேனி, நீலகிரி, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, வேலூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, தென்காசி மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் புயல் மற்றும் கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் இன்று இரவு மோந்தா புயல் கரையை கடந்தாலும் இந்த புயலால் கனமழையின் தாக்கம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை தாக்கம் இருக்கக்கூடும் என்றும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணி ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் மேலும் சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் அந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும்.